காலையிலே அவர் நகரத்திற்கு திரும்பி வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது வழி அருகே ஒரு அத்தி மரத்தை கண்டு அதனிடத்தில் போய் அதிலே இலைகளே அன்றி வேறொன்றையும் காணாமல், இனி ஒரு காலும் உன்னிடத்தில் கனி உண்டாகாதிருக்க கடவது என்றார். உடனே அத்திமரம் பட்டு போயிற்று. சீஷர்கள் அதை கண்டு, இந்த அத்திமரம் எத்தனை சீக்கிரமாய் பட்டு போயிற்று என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் எல்லா இடங்களிலும் இது பெரிய வாரம் என்று சொல்கிறதுனால இன்றைக்கு அத்திமரம் சபிக்கப்படுதலை குறித்து அவர்கள் எல்லா இடத்துலையும் தியானிப்பாங்க. நம்ம அதனால இல்லை, ஆனாலும் இந்த சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை முக்கியப்படுத்தி இந்த சிலுவை பாடுகள் அதனுடைய சாராம்சத்தை முன்னிறுத்தி நம்ம இந்த லெந்து காலங்களிலே நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு கூட இந்த அத்தி மரம் சபிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வேளையில் ஆண்டவர் பாருங்க, 17ஆம் வசனத்துல 18ஆம் வசனத்துல வாசிக்கும் போது, காலையிலே அவர் நகரத்துக்கு திரும்பி வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. இயேசுவுக்கு பசி உண்டாயிற்று. இதே மாதிரி இயேசுவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் பிசாசினால சோதிக்கப்பட்ட பின்பு அங்கே வசனம் 40 நாள் அங்கே முடிஞ்ச உடனே அவருக்கு பசி உண்டாயிற்று அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். அங்கே பாருங்க, அங்கே பிசாசு சொல்ற, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகளை அப்பங்களாக்கி சாப்பிடுன்னு சொல்லி சொல்லும்போது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொன்னவர் இந்த இடத்துல அதே மாதிரி இயேசுவுக்கு பசி உண்டாயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவங்க அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அத்தி மரத்தை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு அத்தி மரம் இருக்கிறது. அதை பற்றி அதில் என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்பொழுது வழி அருகே ஒரு அத்தி மரத்தை கண்டு இயேசுவுக்கு பசி உண்டாயிற்று. இயேசுவுக்கு பசி எடுக்கிற நேரத்தில் வழி அருகே ஒரு அத்தி மரத்தை பார்க்கிறார். அத்தி மரத்தை பார்த்துட்டு அதனிடத்திற்கு போய் அதிலே இலைகளையே அன்றி வேறொன்றையும் காணாமல். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவுக்கு பசி உண்டாயிருக்கும் போது அவர் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி வருகிறத பார்க்கிறோம். இதுல இன்னொரு காரியம் கூட நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்கு பசி உண்டாயிற்று அப்படின் போது அந்த பசியோடு கூட அவர் வந்து கொண்டிருக்கிறார். அப்போ வழி அருகே ஒரு அத்தி மரத்தை பார்க்கிறார். அவர் பார்த்துட்டு அதுக்கிட்ட போகிறார். அதுக்கிட்ட போய் அதுல அவர் கனியை எதிர்பார்த்து இருந்திருக்கிறார். சரி, அந்த பசியை தீர்த்து கொள்வதற்காக கனியை எதிர்பார்த்து இருந்திருக்கிறார். அப்படி கனி எதிர்பார்க்கும் பொழுது அங்கே வசனம் சொல்லுது, அதுல இலைகளையே அன்றி வேறொன்றையும் காணாமல் அப்படின்னு போட்டிருக்கு. அங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, பொதுவாகவே அத்தி மரத்தை பொறுத்தவரை அத்தி மரம் நல்ல இலை நிறைய இருக்கும்போது அதற்கு கீழ் ஏகப்பட்ட அத்திகள் மறைந்திருக்கும். அத்திக்காய்கள் அதில் தான் இருக்கும்.
நான் ஒரு சமீபத்தில் ஒரு எனக்கு அறிமுகமான ஒரு தேவ ஊழியருடைய வீட்டிலே இஸ்ரேலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு அத்தி மரத்தை அவர்கள் அதை சரியான பக்குவத்தில் கொண்டு வந்து அதை வளர்த்திருந்தார்கள். அப்போ அதில் போய் பார்க்கும் பொழுது அந்த அத்தி பார்த்திங்கன்னா மரம் அப்படியே பயங்கர பசுமையாக இலைகள் இருந்தது. அப்போ வெளியில் ஒரு காயுமே தெரியல. அவங்க உள்ளே கூட்டு போயிட்டு அந்த இலைகளை தூக்கி விட்டு காண்பிக்கும்போது அதில் ஏகப்பட்ட அத்தி பழங்கள் அதை நான் பார்த்தேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ இங்கே அங்கிருந்து அந்த அத்தி மரத்தில் பார்த்தீங்கன்னா இலைகளே அன்றி வேறொன்றையும் காணாமல் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ வெளியில பார்க்க பார்த்தீங்கன்னா இந்த அத்தி மரம் நல்லா பசுமையாக இருக்குது, அப்படியே பயங்கரமாக இருக்குது. அந்த அத்தி மரத்தில் அவ்வளவு இலை நல்லா செழிப்பாக அப்படியே இருக்கும்போது அந்த அத்தி மரத்தில் கண்டிப்பாக பழம் இருக்கும்னு சொல்லி இயேசு தேடி போகிறார். அங்கே தேடி போகும்பொழுது அந்த இலையெல்லாம் அங்கே பார்க்கும்போது அந்த இடத்துல இலையை விலக்கி பார்த்தா உள்ள கனிகள் இல்லை. ஆகவே தான் நீங்கள் வசனம் சொல்லுகிறது, அங்கே இலைகளையே அன்றி வேறொன்றையும் காணாமல் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப இலைகளையே அன்றின்னா இலை இருந்தா கண்டிப்பா கனி இருந்திருக்கணும். ஆனா அங்க கனிகள் இல்லாமல் இலை மாத்திரம் பார்க்கறதுக்கு பசுமையாக அந்த மரத்துக்கு வேண்டிய ஸ்டார்ச் எல்லாத்தையும் எடுக்கிற அளவுக்கு அது என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் எடுத்துக்கொள்ளுகிற அளவுக்கு அந்த இலை நல்லா பச்சையா பசுமையாக இருக்கிறது. அப்படி பசுமையா இருக்கிறது, அந்த இலை மட்டும் இருக்குது, ஆனா வேறொன்றையும் காணாமல் போது அப்ப இயேசுக்கு பசியோட கூட போய் பார்க்கிறாரு, ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு பார்க்கிறாரு. பார்த்தா அங்க ஒன்றையும் காணவில்லை, வேறொன்றையும் காணாமல் அப்படின்ட்டு தான் அதுக்கப்புறம் சொல்றாரு, இனி ஒரு காலம் உன்னிடத்தில் கனி உண்டாகாது இருக்க கடவுது என்றார். உடனே அத்திமரம் பட்டு போயிற்று என்று சொல்லி வேதம் சொல்லுது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது என்ன? நம்ம ஏதோ தினமும் ஜெபம் பண்ணோம், ஆண்டவர் எனக்கு அதை கொடுத்தாரு இதை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம் இந்த உலகத்தினுடைய காரியங்களுக்கு மாத்திரமல்ல, அதையும் நமக்கு கொடுக்க வல்லமையுள்ள தேவன் தான். ஆனால் அவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறது என்ன? நாம் கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ்கிறோமா என்பதுதான் தேவனுடைய எதிர்பார்ப்பு. இன்றைக்கு கனி கொடுக்கிற ஜனங்களை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆகவே தான் வேதத்துல நான் பார்க்கும்போது யோவான் ஸ்நானகன் அவர் சொல்லும்போது சொல்றாரு, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி கொடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் அதே இதை சொல்றாரு, நல்ல கனி கொடாத மரங்கள் எல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்ப நல்ல கனிகளை எதிர்பார்க்கிற ஆண்டவர் வேதத்துல பார்க்கிறோம். முச்செடிகளிலே அத்திப்பழத்தை பறிக்கிறீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பார். முச்செடியில போய் அத்திப்பழத்தை பறிக்க முடியுமா? அத்தி மரத்துல தான் அத்தி பழத்தை அத்தி பழத்தை பார்க்க முடியும்? அத்தி மரம் பச்சையா இருந்து உள்ள பழம் இல்லைன்னா அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது வெளி பிரகாரமாக உலகத்துக்கு அவங்க பார்வைக்கு நம்ம நல்லா செழிப்பா இருக்கிறோம், நாங்கள் ஆசீர்வாதமா இருக்கிறோம்னு உலகத்தை காண்பிப்பதற்கல்ல. அந்த மரத்தினுடைய முக்கியத்துவம் அதற்குள் இருக்கக்கூடிய கனிகள். இன்றைக்கு நமக்குள்ள ஆண்டவருடைய கனிகள் இருக்கிறதா? கிறிஸ்துவை வெளிப்படுத்தி காண்பிக்கக்கூடிய கிறிஸ்துவனுடைய ஆவிக்குரிய கனிகள் இருக்கிறதா? ஆண்டவர் நம்மிடத்துல அதை பார்ப்பார். வேதத்துல பாத்தீங்கன்னா அந்த அத்தி மரத்தை நிறைய இடத்துல அவர் சொல்லுவார் பாருங்க. ஒரு தோட்டக்காரர் ஒரு தோட்டத்தை வாங்கி அதுல திராட்சை செடி கொடி எல்லாம் போட்டுட்டு அதுக்கு நடுவுல அந்த தோட்டத்துல திராட்சை தோட்டத்துக்கு நடுவுல ஒரு அத்தி மரத்தை நட்டு அதுல ஆண்டவர் வந்து அந்த தோட்டத்துக்காரர் வந்து தேடி பார்த்து வர்றாரு. அவரு அத்தி பழத்தை தேடி வந்தார் என்று போடப்பட்டிருக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்பொழுது அத்தி பழத்தை காணணுதும் ஏன் இது இடத்தையும் கெடுத்துக்கிட்டு இது சும்மா ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லாமல் நிற்குது, இதை வெட்டி போடுன்னு சொன்ன உடனே தோட்டக்காரர் அங்கே தோட்டத்தில் வேலை செஞ்சு சொல்றாரு, இல்லை இந்த ஒரு வருஷம் கூட விடுங்க, நான் கொத்தி எரு போட்டு பார்க்குறேன், கொடுத்தாலும் கொடுக்க அப்படி சரி சொல்லி அங்கே சொல்லுகிறது நான் பாரு. அப்படின்னால அத்தி மரம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவன் எதிர்பார்க்கிற கனிகள் நம்மிடத்தில் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஒவ்வொருடைய வாழ்க்கையில நான் கிறிஸ்துவுள்ள வந்துட்டுன்னா ஏதோ நான் இந்த உலகத்தினுடைய ஆஸ்தி ஐஸ்வர்யங்களை மட்டும் வாங்கிட்டு வாங்கிட்டு ஆண்டவர் கொடுத்தார் ஆண்டவர் கொடுத்தார் நான் அதை கேட்கல. ஆண்டவர் கேட்கறது அதுக்கு மேலானதை ஆண்டவர் நம்மிடத்துல கேட்கிறார். நீ என்னை வெளிப்படுத்தக்கூடிய குணாதிசயங்களோடு, அன்போடு கூட, சமாதானத்தோடு கூட, சந்தோஷத்தோடு கூட, நீடிய பொறுமையோடு கூட, இச்சை அடக்கத்தோடு கூட நீ இருக்கிறாயா என்பதுதான். தயவு உள்ள நல்ல தயவு இருக்கணும், நற்குணம் இருக்கணும். இப்படிப்பட்ட ஆவிக்குரிய கனிகள் நிறைந்த ஒரு வாழ்க்கையை தேவன் எதிர்பார்க்கிறார். ஆனால் இன்றைய காலகட்டங்களிலே கிறிஸ்தவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறதுன்னு சொன்னால், சும்மா வெளியில பகட்டான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு வெளியில பார்க்கும்போது அப்படியே ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கிறாங்கன்னு எல்லாரும் சொல்ற மாதிரி நம்மளும் அதையே பெருசா சாட்சியா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இல்லை, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை, கிறிஸ்து ஆவிக்குரிய கனிகள் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை தேவன் எதிர்பார்க்கிறார். அன்றைக்கு அந்த அத்தி மரத்துக்கிட்ட ஆண்டவர் எதிர்பார்த்து வந்தது என்ன? அங்கே கனிகள் இருக்கும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அது பச்சையா தான் இருக்கு. அது ஆனால் அது மரம் உயிரோடு இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் வச்சதனுடைய நோக்கம் அங்க அந்த அத்தி மரத்துல ஜனங்களுக்கு கனி கிடைக்கும் அல்லது அவருக்கு புசிக்க கனி கிடைக்கும்னு பார்த்தா கனி இல்லாமல் போயிற்று. ஆண்டவர் சபித்ததை நாம் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, இனி ஒரு காலம் உன்னிடத்த கனி காணப்படாது சொன்ன உடனே அது பட்டு போயிற்று. ஆகவே தான் சீஷர்கள் சொன்னாங்க, இவ்வளவு சீக்கிரம் அது பட்டு போயிற்று என்று சொல்லி. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நல்ல கனி கொடுக்கிற மரங்களை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். வேதம் சொல்லுகிறது, இன்றைக்கு ஒவ்வொருவரிடத்திலும் தேவனை அறிந்திருக்கிற, இயேசு கிறிஸ்து நாமத்தை அறிந்திருக்கிற ஒவ்வொரு இடத்திலும், அவருக்கென்று ஊழியம் செய்கிற ஒவ்வொருவரிடத்திலும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான ஒன்று ஆவிக்குரிய கனிகள். நம்மிடத்தில் ஆவிக்குரிய கனிகள் வேண்டும். நம்முடைய ஆவியின் கனியை எல்லாரும் பார்க்கத்தக்கதாக எல்லாரும் கண்டுகொள்ள வேண்டும். நம்மகிட்ட இருந்து கிறிஸ்துவின் அன்பை பார்க்கணும், கிறிஸ்துவினுடைய ஆவிக்குரிய எல்லா காரியங்களும் காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் ஆண்டவரிடத்திலே கனி எதிர்பார்த்து வந்து நிற்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் நல்லவர். ஆகவே கனி கொடுக்கக்கூடியவர்களாய் காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கனியை எதிர்பார்த்து வந்தார், அங்கே கனி இல்லை. ஆண்டவர் அதை சபித்தார், அது வேகமாய் பட்டு போயிற்று என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஆண்டவர் நம்மை தேடி வரும்பொழுது நாம் அவருக்கு கனி கொடுக்கக்கூடிய பாத்திரங்களாய் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.